Hi everyone, welcome to Laxmi Prasuram. Tamil சுருக்கெழுத்துல தொடக்க நிலை பகுதி பாகம் 2, அதில் பயிற்சி 8 மற்றும் 9, அதனுடைய ஃபர்ஸ்ட் லெவல் ஸ்பீடை எழுதிருப்பீங்க. இப்போ செகண்ட் லெவல் ஸ்பீடு எழுதுறதுக்கு ரெடி ஆயிடுங்க.
தொடக்க நிலை பகுதி பாகம் 2.
Increasing speed.
பயிற்சி எண் 8.
மொத்த ஜனத்தொகையை எடுத்து பார்த்தால் படித்தவர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் பெருகி வருகின்றது என தெரிந்து கொள்ளலாம். இது பெருமைக்குரியதுதான். என்றாலும் படித்தவர்களிடையே வேலையில்லா திண்டாட்டம் அதிகரித்து வருவது கவலைப்பட வேண்டிய ஒன்றாகும். தேசத்தில் வேலை வாய்ப்பு பெருக குடிசை தொழில்கள் அதிகம் பெருக பெருகத்தான் ராஜ்யம் பூராவும் பரவி கிடக்கின்ற மக்களுக்கு எல்லாம் பிழைப்பு ஏற்படுமென அகில இந்திய கைத்தொழில் போர்டு சிபார்சு செய்துள்ளது. இது வெறும் குருட்டு நம்பிக்கை அல்ல, அனுபவ சாத்தியமற்ற யோசனையும் அல்ல. அவர்களுடைய அபிப்பிராயத்திற்கிசைந்து அதில் அதிக நம்பிக்கையோடு மாநில அரசு செயல்பட்டால் நாட்டு மக்களிடையே வேலை வாய்ப்பு பெருகும் என்பதே பெரும்பாலோரது ஏகோபித்த அபிப்பிராயம். இதில் யாருக்கும் தப்பு அபிப்பிராயம் ஏற்பட இடமே இல்லை. மத்திய அரசும் பெரும் தொழில்கள் ஆங்காங்கு ஏற்பட திட்டமிட்டு உடனுக்குடன் அனுமதி வழங்க வேண்டும். இப்பேற்பட்ட சமயத்தில் தொழிலதிபர்கள் பல புதிய தொழிற்சாலைகளை ஏற்படுத்த உடனடியாக விசேஷ ஊக்கம் செலுத்த வேண்டும். கண்ணிமை பொழுதில் எதையும் நடைமுறையில் செய்வதற்கு இல்லை. ஆயினும் போகிற போக்கில் வேலையில்லா திண்டாட்டத்தை போக்க அரசாங்கம் அவசர உணர்ச்சியோடு நடவடிக்கை எடுத்துக்கொள்வது இன்றியமையாதது. மக்களினம் ஒன்றுபட்டு உழைக்க வாய்ப்பை உண்டாக்கித் தருவதே நமது தேசத்தின் வறுமையை போக்க, வளத்தை பெருக்க வழி ஏற்படுத்தும்.
பயிற்சி எண் 9.
தலைவர் அவர்களே, இந்த அரசாங்கத்தின் நிதிநிலை அறிக்கையின் மீது சென்ற 3 நாட்களாக இங்கே விவாதம் நடந்திருக்கிறது. இந்த மன்றத்திலுள்ள எல்லா கட்சி அங்கத்தினர்களும் கட்சி பிரதிகட்சியின்றி தங்களது அபிப்பிராயங்களை தெரிவித்திருக்கிறார்கள். அதைத் தவிர பல மெம்பர்கள் அவ்வப்போது இந்த சர்க்கார் செய்து வருகின்ற பணிகள் பலவற்றை பாராட்டி இனி செய்ய வேண்டிய காரியங்களையும் சுட்டிக்காட்டியுள்ளார்கள். இன்றைக்கு உடனடியாக எத்தகைய திட்டங்களை நமது அரசாங்கம் படிப்படியாக வகுத்து வந்திருக்கிறது என்பதை உணர்ந்து பலரும் பேசி இருப்பதற்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்ல, கடைசியாக எதிர்க்கட்சித் தலைவர் அவர்கள் ஒரு கருத்தினை விரிவாக எடுத்து கூறியிருக்கிறார்கள். இதில் யாருக்கும் அபிப்பிராய பேதம் இல்லை. நான் எதிர்க்கட்சியில் இருந்தபோதும் இப்படித்தான் நல்ல பணிகளை பாராட்டி பேசி வந்திருக்கிறேன். இதை இந்த சபையிலுள்ள அனைவரும் அறிவார்கள்.